Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு vlog தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சண்டேக்கு ஒரு சின்ன ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எங்கேன்னா நம்ம கோவை டிஸ்ட்ரிக்குக்கும் நீலகிரி டிஸ்ட்ரிக்கும் சென்டரில் இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸ் தான் வந்து kattery park அப்படிங்கிற ஒரு கிளைமேட்டான ஒரு சூப்பரான பிளேஸ். திருப்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஹவர்ஸில் அங்கே வந்து ட்ராவல் பண்ணி போயிடலாம். ஒரு சூப்பரான ஒரு கிளைமேட் இருக்கிற ஒரு சூப்பரான பிளேஸு. அங்கே தான் இப்போ நாங்கள் போக போகிறோம். அதுக்கு தான் பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். தக்காளி சாப்பாடு, நாட்டுக்கோழி வறுவல் தான் இப்போ ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. ஏர்லி மார்னிங் அதை எடுத்து நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. இப்போது நாங்கள் kattery park reach ஆயாச்சு. இதுதான் அந்த kattery பார்க்கோட என்ட்ரன்ஸ். இப்போ நம்ம அங்கே ரீச் ஆயாச்சு. கிளைமேட் நல்லா இருக்குங்க, ஊட்டி ஃபீலே இருக்கும், செம்மையாக இருக்கும். பார்க்கு இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய இருக்குது, கேம்ஸு எல்லாமே இருக்குது. ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ். சரி ஓகே, சண்டே ஃபன்ஸ், சண்டேக்கு நம்ம இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பிளான் பண்ணோம். இப்போ பாருங்கள், கொண்டு போயிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வெயில் டைம் ஆயிடுச்சுங்களா. வீட்டிலேருந்தே நாங்கள் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா 10 o'clock தான் வண்டி எடுத்தோம். அதுக்கே நாங்கள் வந்து அவ்வளோ டைம் எங்களுக்கு கிடச்சிச்சு. அந்த மாதிரி பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப ஈஸியாக போய்க்கலாம். இப்போ நாங்கள் எல்லாம் சமைச்சு கொண்டு போயிருந்ததை ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். நல்லா ஒரு வெயிலாக இருந்துச்சுங்களா, அதனால் சுற்றி பார்க்கல. சரி ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு விளையாடினாங்க குட்டீஸ் எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் எடுத்து வச்சு. பாருங்கள், சூப்பரான ஒரு பார்க்கு, செம்மையான கிளைமேட்டும் செம்மையாக இருக்கும். எல்லோரும் அங்கே கேம்ஸ் எல்லாம் விளையாண்டோம்.
ஐயோ.
வந்து நம்ம நார்மல் வாய்ஸும் அங்கே என்ன நடக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காக அந்த வாய்ஸும் இருக்கும். என்னோடய வாய்ஸும் நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், அந்த ஒரிஜினாலிட்டியாகவும் உங்களுக்கு கொஞ்சம் தெரியணுங்கிறக்காக. செம்மையாக ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. ஃபேமிலியோடு இங்கே போகும்போது செம்மையாக இருக்கும். எல்லோரும் செட்டில் காக்கு மேலே விளையாண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இப்போ நானும் என் சிஸ்டரும் மட்டும் விளையாடிட்டு இருக்கோம். செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் எல்லோரும் நாங்களாம் விளையாடிட்டு இருந்தோம். பெரியவங்க அப்புறம் நிறைய பேர் எல்லாம் பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. டீ குடிச்சிட்டு நாங்கள் லெமன் டீ இந்த மாதிரி போட்டு கொண்டு போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. அங்கே பாருங்கள், kattery park அப்படின்னு செடியிலேயே வந்து எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அங்கேயே பார்த்திங்கன்னா இந்த பார்க்கில் இந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி நிறைய கேம்ஸ் எல்லாம் மாதிரி தூரி இந்த மாதிரியெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இப்போ விளையாடிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெயின் மாதிரி உட்டனில் பண்ணி வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் பாருங்கள், ட்ரெயின் மாதிரி அதில் உட்காந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி கிட்ஸ் எல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போகும்போது செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பூ மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல.
ஹாய்,
குலு குலு ஊட்டி kattery park. ரொம்ப கூலிங் தாங்க முடியாத காரணத்தினால வெளியேறுறோம்.
அங்கேருந்து கிளம்பி நாங்கள் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஒரு சூப்பரான ஒரு கோயிலுங்க, செம்மையாக இருந்துச்சு அங்கே பிளேஸும். அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். சுற்றி வர டீ எஸ்டேட்டு, சென்டரில் வந்து கோயில், ரொம்ப அழகான ஒரு பிளேஸு, நல்லா இருந்துச்சு.
வெட்டுகிறார்கள் மயிலாடு.
இந்த இடத்துல கொஞ்சம் வெயில் தான்.
அந்த பேர் அப்படியே எடுத்துடலாம். அத்திப்பழம் பறிச்சிட்டு இருக்காங்க.
மேலே ஏறிக்கீங்க, பரவாயில்ல சார்.
அங்கே பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழம் மரம் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. காய் அவ்வளோ காய் பிடிச்சிருந்துச்சு. 1-2 பழம் தான் பறிக்கிற மாதிரி எங்களுக்கு எட்டுச்சு. அப்புறம் எல்லாமே காயாக தான் இருந்துச்சு. எங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது எல்லாமே காயாக தான் இருந்துச்சு. மேலெல்லாம் நிறைய பழங்கள் இருந்துச்சு, ஆனால் பறிக்க முடியல. ஆனால் மரம் ஃபுல்லாக அத்தனையும் காய்ங்க, பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு.
நான் இங்கே சிக்கலாக.
இந்த கோயிலேருந்து உள்ளே கொஞ்சம் என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரி ஏரியா சூப்பராக இருந்துச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே ஐஸ் மாதிரி வந்துச்சுங்க. செம்மையாக குழந்தைங்க என்ஜாய் பண்ணாங்க. அவங்களோட ஒரிஜினாலிட்டியான வாய்ஸ் நமக்கு தெரியணுங்கிறக்காக அதை ஆட் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் அங்கேருந்து வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ், ஒரு வியூ பாயிண்ட்டு செம்மையாக இருந்துச்சு. மேலே ஏறி நின்று ஸ்டில் எடுக்கிற மாதிரி நாங்கள் அங்கே தான் நின்றுட்டுருக்கோம். இது ஒரு சூப்பரான பிளேஸு, செம்மையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.